வெள்ளியங்கிரி மலையில் தொடரும் மரணங்கள். காரணம் என்ன? இதை தவிர்க்க முடியுமா? இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கு முக்கிய காரணம் கார்டியாக் அரெஸ்ட், அதாவது இதய செயலிழப்பு. கார்டியாக் அரெஸ்ட்னா என்ன அப்படின்னா, நார்மலாக இதயம் வந்து சீராக துடிக்கும். சீராக துடிக்கிறப்ப அதுலேருந்து ரத்தம் அழகாக பம்ப் பண்ணி வெளில போயிட்டு உடம்பு முழுக்க போகும். கார்டியாக் அரெஸ்ட்டில் இதயம் ஒரு சீரான துடிப்பு இல்லாமல் கண்ணா பின்னான்னு அப்படியே உதற மாதிரி துடிக்கும். அதனால் அதுலேருந்து ரத்தமே வெளில போகாது, ஏன்னா எஃபெக்டிவ் கன்ட்ராக்ஷன் இருக்காது. இதுக்கு பேர் தான் கார்டியாக் அரெஸ்ட். நார்மலாக உள்ள ஒருத்தருக்கு எப்படி இதய செயலிழப்பு ஏற்படுது? நார்மலாக உள்ள பல பேருக்கு இதயத்தோட குழாய்களில் சின்ன சின்ன அடைப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது அவங்களோட தினசரி வேலைகள் செய்கிறப்ப பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் இதை போல் திடீர்னு இதயத்திற்கு அதிகமாக லோடு கொடுக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுறப்ப அது வெளியே தெரிய வரும். அதனால் கார்டியாக் இஸ்கீமியா வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சி போயிட்டு அதனால் கார்டியாக் அரெஸ்ட் வர வாய்ப்பு இருக்குது. இது மட்டும்தான் காரணமானா இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதயம் சரியாக துடிக்கணும்னா உடம்புல பல விஷயங்கள் வந்து சரியாக செயல்படணும். ரொம்ப முக்கியமானது உடம்புல இருக்கிற தாதுப்புக்கள் அளவு, சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் இந்த மாதிரி தாதுப்புக்கள் அளவு சரியாக இருக்கணும். உடம்புல நீர்ச்சத்து அளவு சரியாக இருக்கணும். ரொம்ப முக்கியமானது உடல் வெப்பநிலை வந்து சீராக இருக்கணும். இதில் ஏற்படுற சிறிய சிறிய மாற்றங்களை நம்ம இதயத்தால் சமாளிக்க முடியும். ஆனால் அதே சிறிய மாற்றங்கள் பல மணி நேரம் சரி பண்ணாமல் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதனால் இதய துடிப்பு மாற ஆரம்பிக்கும். இதயத்தோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து மாறும். அதனால் இதயம் செயலிழக்க வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றங்கள் அளவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா உடல் வெப்பநிலை ரொம்ப அதிகமாகிறது, நீர்ச்சத்து அளவு ரொம்ப குறையிறது சிவியர் டீஹைட்ரேஷனில், இல்லை சோடியம் அளவு ரொம்ப அதிகமாக குறையிறது, மற்ற தாதுப்புக்கள் அளவு ரொம்ப அதிகமாக குறையிறது, இந்த மாதிரி நடந்தாலும் இதய செயலிழப்பு ஏற்படும். ஏன்னா இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து இதயத்தோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை தானாக துடிக்கிற தன்மையை, சீராக துடிக்கிற தன்மையை வந்து பாதிக்கும். இதை எதுக்காக இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, வெள்ளியங்கிரி மலைங்கிறது நீங்கள் போய் சேரணும் அப்படின்னா குறைந்தது நான்கிலிருந்து ஐந்து மணி நேரம் நீங்கள் மலை ஏறுற மாதிரி இருக்கும். அப்படி ஏறுறப்ப உடல் வெப்பநிலை வந்து ரொம்ப அதீதமாக அதிகமாகும். அதை தணிக்கிறதுக்காக உடம்பு வந்து நீரை வேகமாக வெளியேற்றும். அந்த மாதிரி வெளியேற்றதில் ஆல்மோஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் நீர் சத்தும் வெளியே போகும். அது கூட சேர்ந்த உப்பு சத்துக்களும் வெளியே போகும். இந்த மாதிரி நடக்கிறதால இதய செயலிழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். போதுமான அளவு உடற்பயிற்சி அடிக்கடி செய்கிறவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இதயம் தாங்குற அளவுக்கு பழகிருக்கும். ஆனால் உடற்பயிற்சியை பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து இதயம் சமாளிக்க முடியாமல் ஸ்ட்ரெஸ்ஸில் செயலிழந்து போகும். அதுவும் பெரும்பாலும் நகரங்களில் வாழ்கிறவங்க வீடு காலேஜ் இல்லை வீடு ஆஃபீஸ் இந்த மாதிரியே தினசரி வாழ்க்கை போகிறதால, போதுமான அளவு உடற்பயிற்சி இல்லாததால் உங்களோட இதயம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பழக்கப்படாமல் இருக்கும். இவங்கெல்லாம் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நானும் மலையேற போகிறோன்னு ஏறுறப்ப அவங்களுக்கு இதய செயலிழப்பு ஏற்பட பல மடங்கு வாய்ப்பு அதிகம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் மேலே ஏற ஏற உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் அளவு வந்து அதிகமாகிட்டே போகும். ஆனால் ஆக்சிஜன் அளவு உயரம் அதிகரிக்க அதிகரிக்க குறைஞ்சிக்கிட்டே போகும். இதனால் இதயம் வந்து இன்னும் வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும். அதனால இதயத்துக்கு ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த velliyangiri malai திறக்கிறது பார்த்திங்கன்னா பிப்ரவரியிலேருந்து மே மந்த் வரைக்கும் திறக்கிறாங்க. அந்த டைமில் வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் மலை ஏறுறப்ப உடல் வெப்பம் ரொம்ப அதிகரிக்கும். அதை உடல் வந்து அந்த வெப்பத்தை வெளியேற்றத்துக்கு பயங்கரமாக முயற்சி செய்யும். வெளியும் வெப்பம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வெளியேற்ற முடியாமல் உடம்பு கஷ்டப்படும். அதனால் நிறைய நீர்ச்சத்தை உப்புச்சத்தை வந்து வெளியேற்றும். அதனாலேயுமே பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு அழுத்தம் அதிகரிக்கும். இந்த எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியாமல் தான் பலவீனமான இருக்கிறவங்களுக்கு இதயம் என்னை விட்டுற சாமி அப்படின்னு சிலையிருந்து போயிடுது. சரி, வந்துருச்சு, அவரை உயிரை காப்பாற்ற என்ன பண்ண வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது உதவிக்கு கூப்பிடுங்க. பக்கத்தில் உள்ளவங்களையும் உதவிக்கு கூப்பிடுங்க. மெடிக்கல் ஹெல்ப்புக்கும் சொல்லிட்டு மயங்கி விழுந்தவர் பக்கத்தில் போயிட்டு உதவ ஆரம்பிங்க. உங்களோட முதல் நோக்கம் என்னவா இருக்கணும்னா, அவர் வெறும் மயக்கம் போட்டு தான் விழுந்திருக்காரா இல்லை கார்டியாக் அரெஸ்டான்னு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். அது கார்டியாக் அரெஸ்டான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? மயங்கி விழுந்தவருக்கு இதய துடிப்பும் மூச்சும் சீராக இல்லைன்னா அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அவர் உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா சில நிமிடங்களில் இறந்து போயிடுவார். ஆனால் இதய துடிப்பும் மூச்சும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா அது மற்ற காரணங்களால் இருக்கலாம். அது என்னென்ன காரணங்கள்ங்கிறத பின்னாடி சொல்கிறேன். இதய துடிப்பையும் மூச்சையும் சரியாக இருக்கான்னு எப்படி பார்க்கறது? ஃபஸ்ட்டு இதய துடிப்பை செக் பண்ணுவோம். உங்களோட இரண்டு விரல் எடுத்துக்கோங்க, நீங்களே உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. உங்களோட குரல் வலியில் வைத்து கொஞ்சமாக பின்பக்கம் போனீங்கன்னா ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் சிறிதளவு ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த துடிப்பு தெரியும். அதுதான் கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்லுவாங்க. அதாவது இதயத்திலிருந்து மூளைக்கு போகிற ஒரு முக்கியமான இரத்த ஓட்டம். அதில் சீரான துடிப்பு தெரியணும். இது போல் சீரான துடிப்பு இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்குது, இதய துடிப்பு சரியாக இருக்குன்னு அர்த்தம். அது சரியாக தெரியல அப்படின்னா அவருக்கு இதய துடிப்பு இல்லைன்னு அப்படின்னு அர்த்தம். அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது அவரோட மூச்சு சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு அவரோட நெஞ்சு மற்றும் வயிறு வந்து சீராக மேலே ஏறி இறங்குதான்னு செக் பண்ணணும். சுத்தமாகவே மூச்சு விடலை, இல்லை ரொம்ப ஷேலோ பிரீத்திங், அதாவது கேஸ்பிங் சொல்லுவோம், இந்த படத்தில் காமிச்ச மாதிரி இந்த மாதிரி இருந்தாலும் அவருக்கு உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒரு சில நிமிடங்களில் இறந்து போக போகிறாருன்னு அர்த்தம். இந்த செக் பண்ணுறதை ரொம்ப ரொம்ப வேகமாக பண்ணணும். ஒவ்வொரு நொடியும் இம்பார்ட்டண்ட்டு. பத்து நொடிக்குள்ளே ரெண்டுத்தையும் செக் பண்ணி முடிச்சுட்டு உடனே நீங்கள் நடவடிக்கை ஆரம்பிக்கணும். ஸோ என்ன பண்ணணும்? ஒருத்தருக்கு மூச்சோ இதய துடிப்போ சரியாக இல்லை அப்படின்னா அவருக்கு உடனடியாக தேவைப்படுறது உடனடியாக கீழே தூக்கிட்டு போகிறது கிடையாது. இந்த கண்டிஷனில் நீங்கள் தூக்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் இறந்து போயிடுவார். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே உடனடியாக சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணணும். சிபிஆர்னா என்ன அப்படின்னா கார்டியோ பல்மனரி ரிசக்சிடேஷன். சிபிஆரை பற்றி ஒரு முழு வீடியோ நான் அடுத்து இதே சேனலில் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவை வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில், அதாவது இதய துடிப்பும் இல்லை மூச்சும் இல்லை, இவரை காப்பாற்றுறதுக்கு மேக்சிமமாக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்பர் ஒன் கண்டிப்பாக சிபிஆர் பண்ணணும். ரெண்டாவது ஏஇடி, அதாவது ஆட்டோமேட்டட் எக்ஸ்டர்னல் டிஃபிபிரிலேட்டர் சொல்லுவாங்க. ஒரு சின்னதாக ஷாக் கொடுக்குற மிஷின் போர்ட்டபுளாக இருக்கும். அது இருந்துச்சுன்னா இதயத்தை கொஞ்சம் ஷாக் கொடுத்து திருப்பி ரிவைவ் பண்ண முயற்சி பண்ணலாம். மூணாவது, அவர் ஏர் ஆம்புலன்ஸில் சிபிஆர் பண்ணிக்கிட்டே ஏஇடி கொடுத்துக்கிட்டே நீங்கள் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகணும். இதில் ஹெலிகாப்டர் இல்லை ஏர் ஆம்புலன்ஸுங்கிறத அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு நம்ம கற்பனை பண்ணி பார்க்கவே முடியாது. ஸோ அது ruled out. Number two A E D. A E D இப்போ வெள்ளியங்கிரி மலையில் கண்டிப்பாக இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம கையில் உள்ள ஒரே ஆயுதம், அவர் உயிரை காப்பாற்றுற ஒரே ஆயுதம் சிபிஆர் மட்டும்தான். ஸோ சுற்றி உள்ளவங்க சிபிஆர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிபிஆர் பண்ணாமல் இதய துடிப்பு இல்லாமல் அவரை கீழே தூக்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இறந்து போயிடுவார். ஸோ ஒரே பாசிபிலிட்டி நீங்கள் உயிர் பிழைக்கிற வரைக்கும் சிபிஆர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். அரை மணி நேரத்துக்கு மேலே சிபிஆர் பண்ணி பிழைச்சவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரி மலையில் மயங்கி விழுறவங்களுக்கு சிபிஆர் வந்து ஒரு மிகப்பெரிய உயிரை காப்பாற்றும் ஆயுதம். எல்லாரும் சிபிஆர் கற்றுக்கோங்க. இது கூட வேற என்ன அடிஷ்னலாக பண்ணலான்னா, அவருடைய உடல் வெப்பம் அதிகமாக இருந்துச்சுன்னா சைமுல்டேனியஸாக ஒரு ஈர துணியை வச்சு அவர் உடம்பு வெப்பத்தை தணிச்சுக்கிட்டே சிபிஆர் பண்ணலாம். இதெல்லாம் சரி. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம எல்லாரும் பொதுவாக பண்ணுற தப்பு என்ன, அதையும் இங்கே தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பண்ணவே கூடாத விஷயங்கள் வந்து அவரை உட்கார வைக்கிறது. நினைவில்லாமல் ஒருத்தரை உட்கார வச்சிங்கன்னா இன்னும் அவரோட ரத்த ஓட்டம் மூளைக்கு குறைஞ்சி இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது, அவர் வாயில் தண்ணி ஊற்றுறது. நினைவில்லாமல் இருக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் வாயில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணி தொண்டைக்கு போகாமல் நேராக நுரையீரலுக்குள்ளே போயிட்டு அதனாலே அவர் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மயங்கி விழுந்துட்டார், ஆனால் இதய துடிப்பும் மூச்சும் சீராக இருக்குது, அவருக்கு என்ன ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறது? இந்த மாதிரி சூழ்நிலையில் காரணம் என்னவாக இருக்குன்னா ஹீட் எக்ஸாஷன் சொல்லுவாங்க. உடல் வெப்பநிலை அதிகமாகிட்டு அதனால் உடம்பு வீக் ஆகிட்டு அவங்க மயங்கிடுவாங்க. இல்லை சிவியர் டீஹைட்ரேஷனாக இருக்கும், உடலில் நீர்ச்சத்து ரொம்ப வற்றி போயிட்டு அதனால் மசில் வீக்னஸ் வந்து மயங்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நினைவு நல்லா இருந்துச்சுன்னா வாய் வழியாகவே அவருக்கு நீர்ச்சத்து கொடுத்துட்டு அவர் உடல் வெப்பநிலை தணிக்கிறதுக்கு ஈரத்துணியை வச்சு துடைக்கலாம். அதுக்கப்புறம் அவரை பாதுகாப்பாக கீழே அழைச்சிட்டு போகலாம். சரி, இது வரைக்கும் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டீங்க. இதுக்கு மேலே எப்படி வராமல் தடுக்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் ஒன், எல்லாரும் சொல்கிறது தான், மூச்சு பிரச்சனை இதய பிரச்சனை உள்ளவங்க தயவு செஞ்சு மலை ஏறாதீங்க. டயபெட்டிஸ், ப்ரெஷர், உடல் பருமன், ஸ்மோக்கிங் ஹேபிட், புகையிலை பழக்கம் இருக்கிறவங்க, ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் நிறையா சாப்பிட்றவங்க, இவங்க எல்லாரும் கண்டிப்பாக ஹார்ட்டை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மலை ஏறதை பற்றி யோசிங்க. நீங்கள் velliyangiri malai ஏறுறதுக்கு தகுதியாக இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய பர்சனல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, உங்களால் கிரவுண்டில் அரை மணி நேரம் தொடர்ந்து ஒரு மாடரேட் ஸ்பீடில் நிற்காமல் ஓட முடியும் அப்படின்னா உங்களுக்கு இதயம் வந்து ஓரளவு ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஏறலாம். மேலே சொன்ன எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. அதே சமயத்தில் அரை மணி நேரம் தொடர்ந்து ஓடவும் முடியல. ஆனால் மலை ஏறி கடவுளை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஒரு வருஷம் டெய்லி கிரவுண்டுக்கு போயிட்டு ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒன்றும் அவசரம் கிடையாது. கடவுள் அங்கே தான் இருப்பார். அடுத்த வருஷம் போய் பார்த்துக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக மேலே ஏறத்துக்கு முன்னாடி ஒரு குச்சி கையில் எடுத்துக்கோங்க. அந்த குச்சி வந்து ஒரு மூணாவது கால் மாதிரி நிறைய எனர்ஜி சேவ் பண்ணும். வடிவேல் மாதிரி நான் எதையும் பிடிச்சிட்டு போக மாட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ரிஸ்க்கு அதிகம். நீங்கள் வெயிலில் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய கொள்ளை எடுத்துகிட்டு போங்க. If possible கொடை எடுத்துகிட்டு போங்க. எங்கெங்கெல்லாம் கொடை பயன்படுத்த முடியுமோ அங்கே நீங்கள் கொடையை பயன்படுத்திக்கலாம். அது உடல் வெப்பம் அதிகமாகிறத குறைக்கும். அதனால் டீஹைட்ரேஷன் குறையும். என்ன துணி உடுத்திக்கிட்டு போகலாம். டைட்டான க்ளோத்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக ஜீன்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா காத்தோட்டமாக சீக்கிரம் காயிற மாதிரி உள்ள மெட்டீரியலை யூஸ் பண்ணுங்கள். அதனால் கண்டிப்பாக காட்டன் கிடையாது. காட்டன் வந்து ஈரப்பதத்தை உறிஞ்சி வச்சுக்கிட்டு சீக்கிரம் காயாது. அதனாலே வேர்வை அதிகமாகும். அதனால் டீஹைட்ரேஷன் அதிகமாகும். போகும்போது சாப்பாட்டோடு சேர்த்து போதுமான அளவு நீர் சத்தும் உப்புச்சத்தும் எடுத்துகிட்டு போகும். அது என்ன உப்புச்சத்து அப்படின்னா, ஒன்றுமே இல்லை, மெடிக்கலில் போயிட்டு ஓஆர்எஸ் பாக்கெட் வாங்கிக்கோங்க. எப்போ தண்ணி குடித்தாலும் ஒரு லிட்டர் தண்ணியில் அந்த ஒரு பாக்கெட்டை கரைச்சி அதை குடிங்க. ஏன்னா வெறும் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா ஆல்ரெடி உடம்புல இருக்கிற உப்புச்சத்தெல்லாம் வெளில போயிருக்கும் வேறு வழியாக. நீங்கள் தண்ணி மட்டும் குடிச்சிங்கன்னா இன்னும் ரத்தம் டைலூட் ஆகிட்டு எக்ஸர்ஷனல் ஹைப்போநெட்ரிமியான்னு சொல்லுவாங்க. சோடியம் லெவல் ரொம்ப குறைஞ்சி போயிட்டு அதனால் மசில்லாம் ரொம்ப வீக் ஆகிடும். சில பேருக்கு ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னா வலிப்பு கூட வந்துடும், மயக்கம் கூட வந்துடும். ஸோ அதனால் எக்ஸர்ஷனல் ஹைப்போநெட்ரிமியாவை நீங்கள் குறைக்கணும், தவிர்க்கணும் அப்படின்னா உப்புச்சத்து சேர்த்து தான் குடிக்கணும். ஸோ ஒரு ஆளுக்கு minimum three to four litre தண்ணி எடுத்துகிட்டு போகணும். அதுவும் முக்கியமாக இரவு நேரங்களில் எந்த கடையும் இருக்காது, நீங்கள் தான் தண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி சிவியர் உடற்பயிற்சியில் ஒரு மணி நேரத்துக்கு உடம்புலேருந்து அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் வியர்வை வந்து வெளியேறும். அதை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணலைன்னா சிவியர் டீஹைட்ரேஷன் வந்து போயிடும். இரவு நேரத்தில் போகிறீங்க அப்படின்னா திருப்பி வர்றது பகல் நேரத்தில் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வர்றப்ப தண்ணி கிடைக்கும். அட்லீஸ்ட் போகிற வரைக்குமாச்சும் நீங்கள் தண்ணி போதுமான அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா போகிற வழியிலே பிடிச்சிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தண்ணி பிடிக்கிற இடத்துலையுமே வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்தில் நீங்கள் தண்ணி பிடிக்கணும்னா அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் வந்து தண்ணி பிடிக்காமல் திருப்பி மேலே ஏற ஆரம்பிச்சிருவாங்க. அதுவுமே ஒரு ஆபத்தில் தான் போய் முடியும்.
வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஃபார் வாட்டரா?
அடுத்து போட்டி போட்டுட்டு ஏறாதீங்க. அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. அது எப்போதுமே பாதுகாப்பு. கூட வர்றவன் சில பேர் மோட்டிவேஷன் பேஜில் ஏதாவது பேசணுங்க.
உட்காந்தா உட்காரணும்னு தோணிட்டே இருக்குடா.
இந்தா, இதுக்கு மேல பொறுமையா பண்ணா படுத்து தான்டா உருண்டு போவோம்.
அவங்களாம் தலையிலே தட்டி பக்கத்துலேயே உட்கார வச்சு ஒவ்வொரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு முறை ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக ஏறுங்க. உயிர் போனால் வராது. போகும்போது சாப்பாடோடு சேர்த்து வேர்க்கடலை பருப்பி, குளுக்கோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. அது உங்களுக்கு நல்லா எனர்ஜி கொடுக்கும். அடுத்து இந்த கும்பலாக ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து போகிறவங்களுக்கு, கும்பலாக போனாலே அதில் ஒரு சில பேர் ஆர்வக்கோளாறு இருப்பாங்க, குடுகுடுன்னு ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர் ரொம்ப வீக்காக பொறுமையாக வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் இருக்கிறதுலே ஸ்லோவாக போகிறாங்களோ அவங்க ஸ்பீடுக்கு எல்லோரும் போங்க, அவரை பிடிச்சி இழுத்துட்டு போகாதீங்க. இந்த மாதிரி மலை ஏறுறப்ப ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியது லிசன் டு your body, அதாவது உடம்பு சொல்கிறத கவனிச்சுக்கிட்டே வாங்க. சில முக்கியமான அறிகுறிகள், அதாவது நெஞ்சு பயங்கரமாக வலிக்கிறது, நெஞ்சு டைட் ஆகிறது, சென்ட்ரல் செஸ்ட் பெயின் சொல்லுவாங்க. அப்புறம் மூச்சு திணறல் ஏற்படுறது, நெஞ்சு வலி வந்து ஷோல்டருக்கு மேல் உடம்புக்கு பரவுறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு அடி கூட எடுத்து வைக்காமல் அப்படியே நிறுத்திட்டு உடனே பக்கத்தில் உள்ள மெடிக்கல் கால் பண்ணுங்கள். நீங்களாவே கீழே இறங்கி போகாதீங்க. கீழே தூக்கிட்டு போகிறவங்களை கூப்பிட்டு அவங்கள தூக்கிட்டு போக வைங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாரடைப்பு ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் எப்பப்போலாம் நீங்கள் வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது, இல்லை ஹெட்டேக் இருக்குது, இல்லை தலை வந்து ரொம்ப தக்கையாக ஃபீல் பண்ணுறீங்க, பாடிலாம் பயங்கர வீக்காக இருக்குது, மசில் கிராம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னாலும் உடனே நிறுத்திட்டு ப்ராப்பராக ரெஸ்ட் எடுத்து ஓய்வு கொடுத்துட்டு ஹைட்ரேஷன் பண்ணிவிட்டு தேவைப்பட்ட ஒரு சின்ன குட்டி தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஹைக்கிங்கை தொடருங்க. அடுத்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து இல்லை கவர்மெண்ட் சைட்லேருந்து மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து என்னென்ன முயற்சிகள்லாம் எடுத்தால் இந்த இறப்புகளை இன்னும் தவிர்க்க முடியும்? எங்கெங்கெல்லாம் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் பாதையை சரி பண்ணி கொஞ்சம் ஈஸியாக போகிற மாதிரி பண்ணலாம். மக்கள் கூட்டம் அதிகமாக வர்றதால நிறைய இடங்களில் வந்து பாதை ரொம்ப குறுகலாகவும் நேராகவும் இருக்குது. அதை சகலப்படுத்தி இன்னும் நிறைய பேர் வேகமாக போகிற மாதிரி பண்ணலாம். ஒவ்வொரு அரை கிலோமீட்டருக்கும் ஒரு ரீஹைட்ரேஷன் கியாஸ்க்கு செட் பண்ணலாம். அதாவது வாட்டர் பாட்டிலு, எலக்ட்ரோலைட்ஸு, ஃப்ரூட் ஜூஸஸ்லாம் கொடுக்குற மாதிரி பார்க்கலாம். அட்லீஸ்ட்டு ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் சிபிஆர் ட்ரெயினான மெடிக்கல் டீமை ஃபஸ்ட் எய்டுக்காக வைக்கலாம். முக்கியமாக ஏஇடி இருக்கிறத என்ஷூர் பண்ணணும். அதாவது ஆட்டோமேட்டட் எக்ஸ்டர்னல் டீஃபிப்ரிலேட்டர், அந்த ஷாக் கொடுக்குற மிஷின். ஏன்னா சிபிஆரும் இந்த ஏஇடி மட்டும்தான் கார்டியக் அரெஸ்ட் நடந்துச்சுன்னா உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரே வழி, வேறு ஆப்ஷனே கிடையாது. ஐடியலாக அரை கிலோமீட்டருக்கு ஒன்று இருந்தால் இன்னும் பிழைக்கிறது வாய்ப்பு அதிகம். நம்ம ஊரில் ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்று இருந்தாலே பெரிய விஷயம். அடுத்து இந்த மாதிரி அசம்பாவிதம் வராமல் இருக்க வேறு என்னென்னலாம் பண்ணலாம்னா, வர்றவங்க எல்லாரையுமே அலோவ் பண்ணாமல் ஒரு நாளைக்கு இத்தனை பேர் லிமிட் பண்ணிவிட்டு வர்றவங்களை பேட்ச் பேட்சாக ஒரு பெரிய ஹாலில் உட்கார வச்சு ஒரு சின்ன டெமோ வீடியோ காமிக்கலாம். டென் டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வீடியோ காமிக்கலாம். அந்த ரூட்டை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். எங்கே நேரமாக இருக்கும், எங்கே ஸ்டீப்பாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் தண்ணி சோர்ஸ் இருக்கும் குடிக்கிறதுக்கு, எங்கெங்கெல்லாம் ஆபத்தான இடம், இது எல்லாத்தையும் தெளிவாக சொல்லலாம். அது கூட ஏறுறப்ப என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ஏதாவது சிம்டம்ஸ் வந்தால் என்ன பண்ணணும், எங்கே வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இருப்பாங்க, ஹெல்ப் ஏதாவது வேணும்னா எப்படி கூப்பிட்றது, எப்படி சிபிஆர் பண்ணுறது, இது எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் மேலே ஏற்றுனீங்க அப்படின்னா எல்லாம் பயங்கர இன்ஃபார்ம்டாக இருப்பாங்க, உடனே ஆக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கிறது குறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் இருந்தால் இன்னும் பெட்டராக தான் இருக்கும். பட் இது எல்லாமே நடக்குமா இல்லை எவ்வளோ வேகமாக நடக்குங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. கடைசியில் எங்கே வந்து முடியும்னா உங்கள் உயிர் உங்கள் கையில், நீங்கள் தான் கரெக்டாக இருந்துக்கணும். ஸோ பாதுகாப்பாக ஏறுங்க. சிபிஆரை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க எல்லோரும்.